ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Mayu. இப்போ என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வாரத்துக்கான Weekly tarot Reading தான் நம்ம பார்க்க போறோம். ஆமாங்க, இது நேத்திக்கே அப்லோட் பண்ணியிருக்க வேண்டிய வீடியோ. இந்த வீக் யூனிவர்ஸ் அண்ட் ஏஞ்சல்ஸ் நமக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாமா? இந்த வாரம் எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் அதே சமயத்துல புதிய உறவுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும் சிலருக்கு. அதே சமயம் இன்னும் சிலருக்கு சொத்துக்கள்ல பார்ட்டிஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா அது இந்த வாரம் நடக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. அதே சமயம் புதுசா வரன் தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கான நல்ல செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பும் இந்த வாரம் ரொம்பவே அருமையா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்ல, இந்த வீக் நிறைய நல்ல நல்ல கனவுகள் காண்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகம். ஸோ நல்ல கனவு காணணும் அப்படின்னா முதல்ல மனசு நல்லா இருந்தா மட்டும்தான் நல்ல கனவு காண முடியும் இல்லையா? ஸோ மனசு நல்லா இருக்கும், அதனால நல்ல கனவுகள் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கும். அட் the same time நீங்க எங்க கவனமா இருக்கணும் அப்படின்னா, நீங்க பிஸ்னஸ் பண்ற இடமா இருந்தாலும் சரி, அல்லது வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, அல்லது வீட்லயா இருந்தாலும் சரி, எங்கனாலும் நீங்க ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல உங்களோட அதிகாரத்தை பயன்படுத்த போறீங்கன்னா மட்டும் கேர்ஃபுல்லா இருங்க. அங்க முழுசும் உங்க அதிகாரத்தை காட்ட வேண்டாம். அங்க ரொம்ப அமைதியாகவும் கொஞ்சம் சகிப்புத்தன்மையோடையும் போறது இந்த வீக் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ இந்த வாரம் எல்லோருக்கும் இனிமையான வாரமாக அமைய வாழ்த்துக்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது நான் உங்கள் Mayu. நன்றி, வணக்கம்.